ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Logii channel subscribe பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை மெயின் சிட்டிலேயே அமைந்துள்ளதுங்க. நல்ல ஒரு லக்ஸரியான ஹவுஸ் தாங்க இது. மொத்த இடம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு சென்ட் இருக்குங்க. கிழக்கு மற்றும் வடக்கு பார்த்த கார்னர் சைட்டில் கட்டப்பட்ட வீடு தாங்க இது. மூவாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங் எடுத்திருக்காங்க. பில்டிங்கில் சிட் அவுட் பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டுக்கு ஏழுங்கிற சைஸில் முன்னாடி அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் ஏரியா நல்ல ஸ்பேசியஸாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. அவுட் சைட் பாத்ரூம் ஒன்று உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலோட சைஸ் பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டுக்கு இருபத்தி ரெண்டுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லக்ஸரியான ஹவுஸ் தாங்க. கிச்சன் பார்த்திங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைனிங் ஏரியா பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினேழுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூம் பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்றுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க, அஞ்சுக்கு ஆறுங்கிற சைஸில். செகண்ட் பெட்ரூம் பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்றுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. வீடு ஃபுல்லாகவே நீட்டான கபோர்டு ஒர்க் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. தேர்ட் பெட்ரூம் பார்த்திங்கன்னா பதினொன்றுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. நீட்டான எலிவேஷன் ஒர்க் எல்லாமே உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றிலுமே நல்லா இடைவெளி விட்டு கட்டப்பட்டுள்ளதுங்க. அருகாமையில் பார்த்திங்கன்னா முக்கிய பள்ளி கல்லூரிகள் அமைந்துள்ளதுங்க. உடனே குடிபுக மிகச்சிறந்த வீடு தாங்க இது. நல்ல ஒரு லக்ஸரியான ஹவுஸ் தாங்க. சிட்டிக்கு மத்தியில் அமைந்துள்ளதுங்க. இந்த வீட்டோட விலை மற்றும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம Logii channel பார்க்கலாங்க. Thank you friends.